Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்யறதெல்லாம் செஞ்சுப்புட்டு இந்த சிந்து அப்படியே முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சிவா வந்து நீ பண்ற வேலைக்கு, நீ பண்ணின வேலைக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீ அப்பவே எனக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்திட்ட, இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டு போயிடுறாப்ல நம்ம சிவா. இங்க இந்த கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அங்க வீட்டுல நம்ம ஆறுமுகம் பைரவியோட கான்செப்ட்ல என்ன நடக்கு, நம்ம ஆறுமுகத்துக்கு இப்ப அடிபடுறதுனால பெட்லயே தான் இருக்கிறாப்ல. அப்ப சஞ்சய் பைரவிக்கு போன் பண்றப்ப நம்ம ஆறுமுகம் அடிப்பட்ட விஷயத்தை பத்தி பைரவி சொன்ன உடனே கண்டிப்பா டிராக்டரோட வீல் கழன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வேணும்னே தான் யாரோ கழட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு, நான் பாத்துக்கிறேன், நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் சொல்ல நேராக கொண்டு போய் ஃபோனை கொடுக்குறாங்க. ஃபோனை வாங்கின உடனே எனக்கு ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல உடனே வந்து பைரவி வச்சிருந்த ஜூஸை ஆறுமுகத்து மேலேயே ஊத்தி விட்டுறாங்க. இங்க இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப அப்படியே கோர்ட்ல காமிக்கிறாங்க. அன்னபூர்ணி இன்னுமா இந்த சிந்துவை நம்பிக்கிட்டு இருக்குன்னு தான் தெரியல. நேரா சிவா கிட்ட போயிட்டு நீ வந்து சினேகாவை காதலிச்சேன்னு சொல்லி இருக்கிற கோர்ட்ல, அப்புறம் எதுக்காக நீ வந்து சிந்துவை கடத்திட்டு போய் கோயில்ல தாலி கட்டின அப்படின்னு கேக்குறாங்க. இன்னுமா தெரியல இந்த சிந்து தான் பயங்கரமான ஃப்ராடு வேலை பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஆறுமுகம் வந்து ஜூஸ் ஊத்தி விட்டாங்க இல்லையா, சரி போய் கிளீன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பாத்ரூம்குள்ள போயிட்டு வெளியே வரும் பொழுது கீழே வழுக்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பைரவி தான் தூக்கி உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கான்செப்ட் அப்படின்னு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் கோர்ட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சிவா காதலிச்சதை ஒத்துக்கிட்டாரு இல்லையா, இப்ப சினேகாவை கூப்பிட்டு நீங்க உங்களுக்கு என்ன நியாயம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா சினேகா இருந்துகிட்டு என்னையும் சிந்துவையும் இவர் ஏமாத்தி இருக்கிறாரு, அதாவது சிந்துவையும் சேர்த்து ஏமாத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவா மேல அடுக்கு பொய் பொய்யா அடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிந்து வந்து அவர் மேல எந்த தப்பும் இல்லை, நான் தான் ஃப்ராடு பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்குவா அப்படின்னு தான் இங்க எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம சிந்து கல்லுளி மங்குளி மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி உக்காந்துருக்கிறாங்க. சினேகா என்ன செய்யறாங்க அப்படின்னா சிவாவுக்கும் சிந்துவுக்கும் நடந்த கல்யாணத்தை செல்லாதுன்னு அறிவிச்சு எனக்கு சிவாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இப்ப நீதிபதி ஸ்னே சிந்துவையும் கூப்பிட்டு விசாரிக்க போறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம்.